ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nehru Institute of Technology. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜோட அட்டானமஸ் காலேஜ் 2. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. 2008இல் இந்த காலேஜ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ரூவ்ட் பை ஏஐசிடிக்கு. அஃபிலியேஷன் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. It's a private self financing technical institution. So ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா well furnished class rooms, well equipped laboratories for each departments and central library, research center, seminar hall, auditorium, sports and games, club and committees, canteen facility, hostel facility for boys and girls, gymnasium, transportation, healthcare center, Wi-Fi facility, RO water பிளான்ட்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. கோர்சஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் யூஜி ப்ரோக்ராம்ஸில் BA aeronautical engineering, civil engineering, computer science and engineering, பிடெக்கில் agricultural engineering, food technology, information technology. So இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க யூஜி ப்ரோக்ராம்ஸில் ஆஃபர் பண்ணிட்டு இருக்க கோர்சஸ். பிஜி டிகிரிஸை பொறுத்த வரைக்கும் ME computer science and engineering, ME construction engineering and management and management கோர்ஸில் MBA degree வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யூஜி அண்ட் பிஜின்னு எக்கச்சக்கமான கோர்சஸும் இங்கே அவைலபிள் இருக்குது. இவங்களோட ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு மெம்பர்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மேலேயும் வந்து இவங்க ஃபோக்கஸ் கொடுத்துட்ருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில். அண்ட் பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிக்கிற காலகட்டத்திலேயே நிறைய ஸ்பெஷல் கோச்சிங் கொடுத்துட்றாங்க. அண்ட் இவங்களோட ரெக்ரூட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா யார் யாருன்னா பேடிஎம், என்டிடி டேட்டா அண்ட் அது போக IDBI bank, just dial, Aqua group, Amazon, Cognizant, Zoho, we டெக்னாலஜிஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ இப்போ வரைக்கும் இவங்களோட பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் 100% தான் இருக்குது. ஸோ கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இந்த நேரு இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 அப்படிங்கிற நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.